இருபத்தி நான்கு மணை தெலுங்கு செட்டியார் பேரவை சார்பில் வருகின்ற ஆகஸ்ட் பதினாறாம் தேதி சேலத்தில் எம் பி சி உரிமை மீட்பு மாநாடு நடத்தப்படுவதாக அப்பேரவையின் மாநில தலைவர் ஜெகநாத் மிஸ்ரா தெரிவித்துள்ளார். பொள்ளாச்சி காமாட்சியம்மன் கோவில் மண்டபத்தில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் இந்த முடிவு எடுக்கப்பட்டது. இந்த கூட்டத்தில் பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, ஆனைமலை பகுதிகளைச் சேர்ந்த நகர ஒன்றிய நிர்வாகிகள் மற்றும் இளைஞரணி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். செய்தியாளர்களிடம் பேசிய ஜெகநாத் மிஸ்ரா,
பதினாறாம் தேதி சேலத்திலே நாங்கள் சார்ந்திருக்கக்கூடிய இருபத்தி நான்கு மணை தெலுங்கு செட்டியார் சார்பாக மிக பிரம்மாண்டமான ஒரு மாநாடை நடத்த இருக்கின்றோம். இந்த தேதியானது பதினாறு எட்டு இருபத்தி நான்கு. இது இந்த தேதி எங்களுடைய இனத்தை குறிக்கக்கூடிய தேதி. எனவே இந்த மாநாட்டில் தமிழ்நாடு மட்டுமல்ல, கர்நாடகா, கேரளா உட்பட இந்தியா முழுவதும் இருந்து பல லட்சக்கணக்கானோர் இந்த மாநாட்டிலே கலந்து கொண்டு சிறப்பிக்க இருக்கிறார்கள். இந்த மாநாட்டிலே எங்களுக்கான எம்பிசி உரிமையை மீட்கக்கூடிய வகையிலே இதை என்பி எம்பிசி உரிமை மீட்பு மாநாடாக இந்த மாநாடை நாங்கள் நடத்த இருக்கின்றோம். இந்த மாநாட்டிற்கு வெளிநாடுகளிலும் இருந்து உறவுகள் திரளாக கலந்து கொள்ள இருக்கிறார்கள். இன்றைய தினம் பொள்ளாச்சியிலே அதற்கான ஆலோசனை கூட்டத்தை நடத்தி வருகின்றோம்.